Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து வரங்காப்பியும் ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தை நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் வந்து நான் நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நூடுல்ஸை வந்து வெந்நீரில் போட்டு வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக வந்து நூடுல்ஸை வந்து நான் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் தட்டி பயிர் எடுத்து நான் வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் வெந்நி தண்ணி விட்டு அதை கொதிக்க வச்சு அதுக்கு அளவு அதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நான் வந்து பீன்ஸ் கொஞ்சம் பீன்ஸ் இருந்து அதை போட்டு அதில் வந்து வேக வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பீன்ஸ் வந்து இந்த தண்ணி வற்றி தட்டினா வந்து நம்ம வந்து வேக வைக்கும்போது வந்து பீன்ஸ் வந்து நல்லா வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பீன்ஸ் வந்து வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதை வந்து கடுகு தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையை போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்த வந்து அந்த பீன்ஸை போட்டு தட்டை வந்து சூப்பரான வந்து இந்த பீன்ஸு வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு சாணியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம வந்து இப்போ வந்து ரசம் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ரசத்துக்கு வந்து சதைச்சி வச்ச மசாலையை போட்டு அதில் கிண்டி அப்புறம் வந்து தக்காளியை போட்டு நம்ம வதக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியை போட்டு வதக்கிட்டு அப்புறம் வந்து சூப்பராக வந்து ரசமும் வந்து ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து இப்போ வந்து நூடுல்ஸ் தான் வந்து சாப்பிட தொடங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்மளை வந்து இங்கே ஒரு பக்கம் வந்து காப்பியும் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூனில் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வருது. நீங்கள் வந்து சப்போர்ட் தந்துகிட்டே தான் இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து தொடர்ந்து சப்போர்ட் தாருங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண பண்ண தான் இன்னும் நிறைய சிறுகதைகள் எழுத வந்து எனக்கு வந்து மோட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் உங்ககிட்ட நான் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த ஏற்கனவே சொல்லிட்டேன், பீன்ஸ் வந்து இது வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஸ்டவ் ஃபுல்லாகவே கிச்சன் ஃபுல்லாகவே ஒரு நீட் இல்லாமல் ஒழுங்கு இல்லாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க்கு நம்ம வேலை செய்துட்டு இருந்தனால கிச்சன் ஃபுல்லாகவே அங்கே இங்கேயா எல்லாம் அரசல் புரசலாக இருக்குது. நம்ம வந்து இதை வந்து இனி வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூனோட ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா வந்து நேற்று வச்ச வெள்ளரிக்காய் பச்சடி இருந்து அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பீன்ஸ் வந்து கூட்டு, பீன்ஸ் வந்து ஒரு வறுவல், அப்புறம் வந்து தட்டைப்பயிறு வந்து வறுவல் பண்ணியிருக்கேன். முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சாதம் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் வீட்டு லஞ்சுக்கு. இப்போ வந்து ஆஃப்டர்நூனில் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனை எல்லாம் வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணி எல்லாமே இருந்த இடத்துல வந்து அடுக்கி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து முடிச்சுட்டு ஆஃப்டர்நூனோட ஒர்க்கை வந்து முடிச்சுட்டு வந்து சாப்பிட தொடங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.